கொடியை வைத்து சத்தமில்லாமல் சம்பவம் செய்து வரும் தமிழக வெற்றிக் கழக இளைஞர் படை. thalapathivijay அவர்கள் திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் போதே அரசியலில் களமிறங்கியுள்ளார். தற்போது அவர் நடிக்கும் ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பானது இன்னும் 25 நாட்களில் நிறைவடைய உள்ளது. அதன் பிறகு thalapathivijay அவர்கள் முழுநேர அரசியலில் களமிறங்க உள்ளார். தளபதி விஜயை இனிதான் மக்கள் ஒரு அரசியல்வாதியாக பார்க்க போகிறார்கள். vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருந்தாலும் இன்னும் அவர் வாக்குக்காக மக்களை நேரடியாக சந்திக்கவில்லை. இருப்பினும் நாளுக்கு நாள் தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் ஆதரவு பெருகிக் கொண்டேதான் வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் படைதான் தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரிய பலம். இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக கட்சி கொடியை மட்டும் வைத்துக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாளர்களை சேர்த்து வருகின்றனர் என்றே கூறலாம். குறிப்பாக தற்போது ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே தமிழக வெற்றி கழக கொடியானது தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. கல்லூரி நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றி கழக பாடலோ கட்சி கொடியோ அல்லது தளபதி விஜயின் பாடலோ இல்லாத கல்லூரி நிகழ்ச்சியே இல்லை என்று கூறலாம். அந்த அளவிற்கு எல்லா கல்லூரி விழாக்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியானது முக்கியமாக இடம் பிடித்து வருகிறது. தமிழக வெற்றி கழக கொடியோ கட்சி பாடலோ இடம்பெறும் போது அந்த இடமே புதுவித உற்சாகமாய் மாறுகிறது. வேறு எந்த கட்சிகளுக்குமே கிடைக்காத ஒரு ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்து வருகிறது. ஊர் ஊராக மேடை போட்டு காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி நாங்க இது செய்வோம் அது செய்வோம் என்றும் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம் என்றும் கத்துவார்கள். அது எதுவுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு தேவையில்லை. 2026 இளைஞர்களால் தான் ஆட்சி மாற்றமே வரும் என்று thalapathivijay ஏற்கனவே கூறியுள்ளார். அதற்கேற்றாற்போல் ஒரே ஒரு தமிழக வெற்றி கழக கொடியை வைத்துக்கொண்டு நம்ம இளைஞர்கள் சத்தமில்லாமல் சம்பவம் செய்து வருகிறார்கள்.